தமிழம் தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். ஈரான் அதிபர் இப்ராஹிம் ரைசி இறந்துட்டாரு. ஹெலிகாப்டர் விபத்தில் அவர் இறந்துட்டாரு அப்படின்னு தான் செய்திகள் வெளிவந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் பலர் என்ன சந்தேகப்படுறாங்க அப்படின்னா, ஒருவேளை ஈரானியன் அதிபர் கொலை செய்யப்பட்டிருப்பாரோ, இது ஒரு அசாசினேஷன், இது ஒரு ஆக்சிடென்ட் கிடையாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்தை சமூக வலைதளம் முழுவதும் பரவ செய்துக்கிட்டு இருக்கிறாங்க. பாலஸ்தீனின் காசாவுக்கும் இஸ்ரேலுக்கும் போர் நடந்துக்கிட்டு இருக்கும்போது அந்த சமயத்தில் ஈரானோட தூதரகம் மேலே இஸ்ரேல் தாக்குதல் நடத்துது. இந்த தாக்குதலுக்கு பதிலளிக்கணும் அப்படின்னு ஈரான் ஐநா கிட்ட சொல்கிறாங்க. 13 நாட்களுக்கு பிறகுமே எந்த ஒரு பதிலுமே இஸ்ரேல் எந்த ஒரு விளக்கமுமே கொடுக்கல இந்த தாக்குதலுக்கு. அப்போ பொறுத்து பொறுத்து பார்த்த ஈரானியன் அதிபர் இஸ்ரேல் மீது ட்ரோன் வழி தாக்குதல் நடத்துகிறாரு. இதில் 13 நாளுக்கு அப்புறம் அந்த ட்ரோன் தாக்குதல் நடத்தப்பட்டது அப்படிங்கிற அந்த 13ஆம் நம்பரையும் நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இதில் இன்னொரு பக்கம் நம்ம கவனித்து பார்க்கும்போது ஏன் ஈரானியன் அதிபர் திடீர்னு இஸ்ரேல் மேலே தாக்குதல் நடத்தினாரு அப்படின்னு கேட்கும்போது, அந்த ஈரான் மக்கள் அதிபரை நெருக்கடி கொடுக்குறாங்க. அவ்வளோ கொடுமையாக இஸ்ரேல் காசா பகுதியில் மக்களை கொன்று குவிச்சிக்கிட்டு இருக்கு. ஒரு இஸ்லாமிய நாடாக நாம் மற்ற ஒரு இஸ்லாமிய மக்களுக்கு நடக்கக்கூடிய அநீதியை கேட்காம இருப்பதா, கேட்கணும் அப்படின்னு மக்கள் நெருக்கடி கொடுக்கறதுனால ஈரானியன் அதிபரும் இஸ்ரேல் மேலே ட்ரோன் வழி தாக்குதல் நடத்துறாரு. அப்போ ட்ரோன் வழி தாக்குதல் நடத்தப்பட்ட பிறகு இஸ்ரேல் கிட்ட கேட்குறாங்க, நீங்கள் ஈரானை தாக்குவீங்களா, பதில் தாக்குதல் கொடுப்பீங்களா அப்படிங்கும்போது நாங்கள் கண்டிப்பாக பதிலடி கொடுப்போம் அப்படின்னு தான் இஸ்ரேல் தரப்புலேருந்து சொல்லப்பட்டது. அப்போ இஸ்ரேல் என்ன செய்ய போகுது, ஈரானுக்கு மேலே என்ன செய்ய போகுது, ஈரானை தாக்க போகுதா, எப்போ தாக்க போகுது, உலகப்போர் ஆரம்பிக்க போகுதோ, மூன்றாம் உலகப்போர் நடக்க போகுதோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு அச்சம் உலகம் முழுவதும் பற்ற தொடங்கிச்சு. அப்படி நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம் ஈரான் மேலே தான் தாக்குதல் பண்ண போகிறாங்க இஸ்ரேலு அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தப்ப திடீர்னு பார்த்தா இப்போ ஈரானோட அதிபரே இறந்துருக்கிறாரு. இது இஸ்ரேல் மேலே தான் மக்களுக்கு சந்தேகத்தை எழுப்புது. இஸ்ரேல் தான் இந்த வேலையை பார்த்துருக்கணும், இஸ்ரேல் தான் ஈரானோட அதிபரை கொலை செஞ்சுருக்கணும் அப்படின்னு மக்கள் எல்லாருமே நம்புகிறாங்க. உலக நாடுகளில் மற்ற நாட்டு மக்களுக்கே இந்த அளவுக்கு சந்தேகம் வரும்போது அந்த ஈரான் மக்களுக்கு எந்த அளவுக்கு சந்தேகம் வரும், அவங்க என்ன மனநிலையில் இருப்பாங்க அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்க முடியுது. இது ஒரு பக்கம் இருந்தாலும் ட்ரோன் வழி தாக்குதல், ட்ரோன் வழி தாக்குதல் அப்படின்னு அந்த ட்ரோன் அப்படிங்கிற பெயர் அடிக்கடி பயன்படுத்தப்பட்டது. ஏன் ட்ரோன் வழி தாக்குதல் நடத்தப்படணும்? ட்ரோன் அப்படிங்கிறத பற்றி tamil sinthanaiyalar peravai ஐயா பாண்டியன் அவர்கள் ஒரு வெளியை வெளியிட்டிருந்தார். அதில் ட்ரோன் அப்படிங்கிறத கிருஷ்ணர் அர்ஜுனன் கிட்ட சொல்லி ட்ரோனை வடிவமைக்க ஆணையிட்டாரு.
அவருடைய ஆணைக்கு இணங்க அர்ஜுனன் ட்ரோனை வடிவமைச்சாரு. அந்த ட்ரோன் அப்படிங்கிறது தான் அரவான். அரவான் அப்படிங்கிறது வந்து அர்ஜுனனுடைய புதல்வன் அப்படின்னு சொல்லப்பட்டாலும் அர்ஜுனன் வடிவமைத்த அந்த ட்ரோனை தான் அரவான் அப்படின்னு மாதிரியான ஒரு விளக்கத்தை ஐயா பாண்டியன் அவர்கள் சொன்னாங்க. அவர் இன்னொரு விஷயத்தையும் சொன்னார். கிருஷ்ணர் வந்து அர்ஜுனனுக்கு தேரோட்டுனாரு அப்படிங்கிறது எதை குறிக்குது அப்படின்னா, அர்ஜுனன் கண்டுபிடித்த ட்ரோனை, அர்ஜுனன் வடிவமைத்த அந்த ட்ரோனை கிருஷ்ணர் இயக்கினார் அப்படிங்கிறத தான் கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு தேரோட்டினார் அப்படிங்கிறது குறிக்குது அப்படிங்கிற மாதிரியான சொன்னார். ஸோ இதையெல்லாம் வச்சு பார்க்கும்போது ட்ரோன் தாக்குதல் பண்ணப்பட்டிருக்கு. எப்படி மகாபாரத போரில் ட்ரோன் பயன்படுத்தப்பட்டதுன்னு ஐயா பாண்டியன் அவர்கள் சொல்றாரு, அதே மாதிரியான ஒரு ட்ரோன் வந்து இப்போ இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்த ஈரான் அதிபர் பயன்படுத்துறாரு. அதன் தொடர்ச்சியாக ஈரான் அதிபர் இப்போது உயிரோடு இல்லை. இதில் சில நம்பர்ஸ் வந்து ஈரான் அதிபர் வந்து கொலை செய்யப்பட்டிருக்கலாம் அப்படிங்கிறத நமக்கு மறைமுகமாக உணர்த்துது. அவருடைய இறந்த தேதியில் வந்து பெரிய அளவில் நம்மளால் எந்த ஒரு நம்பரையும் ஐடென்டிஃபை பண்ண முடியல. ஆனால் அவர் பயணித்தது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹெலிகாப்டரில் பயணிக்கிறாரு. கூட 2 ஹெலிகாப்டர் வந்து அவருக்கு உதவியாக பாதுகாப்புக்காக வராங்க. இப்போ மொத்தம் 3 ஹெலிகாப்டர் பயணம் பண்ணியிருக்கு. அப்போ இந்த 3ங்கிற நம்பரை நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அதில் ஒரு ஹெலிகாப்டர் மட்டும்தான் விபத்தில் சிக்குது. குறிப்பாக அதிபர் பயணித்த அந்த ஹெலிகாப்டர் மட்டும்தான் விபத்தில் சிக்குது. வானிலை ஆபத்தாக இருந்துச்சு, வானிலை வந்து மோசமாக இருந்துச்சு, அதனால் இந்த ஹெலிகாப்டர் விபத்தில் சிக்கிருச்சு, அதனால் அவர் இறந்து போயிட்டாருங்கிறாங்க. ஒரு அதிபர் வானிலை மோசமாக இருக்குது அப்படின்னா அதிபரை யாராவது பயணம் செய்ய அனுமதிப்பாங்களா? சாதாரண எம்எல்ஏ எம்பிஸ் கூட மழை பெய்யுற மாதிரி இருக்குது, மேகமூட்டமாக இருக்குது, இடி மின்னலாக இருக்குது, வானிலை மோசமாக இருக்குது, இன்னைக்கு பயணம் வேண்டாம் அப்படின்னு ரத்து பண்ணிட்டு அவங்கள பாதுகாக்கக்கூடிய முயற்சியில் தான் பாதுகாப்பு படையினர் இருப்பாங்க. ஒரு நாட்டினுடைய அதிபரை வானிலை மோசமாக இருக்கிறது கூட தெரியாமல் எப்படி பயணிக்க அனுமதிச்சாங்க? வானிலையை முன்னாடியே கணிச்சு சொல்லக்கூடிய அந்த டிபார்ட்மெண்ட் என்ன செஞ்சுக்கிட்டு இருந்தது? அது போன்ற கேள்விகள்லாம் நமக்கு எழுது. அப்போ சந்தேகம் வந்து வலுக்குது. சரி, வானிலை மோசமாக இருந்துச்சு, 3 ஹெலிகாப்டர் பறக்குது அந்த மோசமான வானிலைக்கு மத்தியில். ஆனால் ஒரு ஹெலிகாப்டர் மட்டும் விபத்துக்குள்ளாகுது, அதுவும் அதிபர் பயணித்த ஹெலிகாப்டர் மட்டும் விபத்துக்குள்ளாகுது, மற்ற 2 ஹெலிகாப்டரும் பாதுகாப்பாக வருது அப்படின்னா மேலும் வந்து இது வந்து சந்தேகத்தை ஏற்படுத்துகிற விதமாக இருக்குது. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த வானிலை அதுக்கும் இஸ்ரேலுக்கும் நிறைய தொடர்பு இருக்குது. இஸ்ரேல் நினைச்சா வானிலையை மாற்ற முடியும், புயலை ஏற்படுத்த முடியும், மேகமூட்டத்தை கொண்டு வர முடியும், மழை பெய்ய வைக்க முடியும். ஏன்னா அவங்க கிட்ட வெதர் கண்ட்ரோல் இருக்கு. அடிப்படையில் இஸ்ரேல் வந்து ஒரு பாலைவன நாடு அப்படிங்கிறனால அவங்க இந்த வெதர் கண்ட்ரோலுக்கு அதுக்கு பயன்படுத்துறாங்க. ஆனால் இந்த ஈரான் அதிபரை கொலை செய்வதற்காக கூட இஸ்ரேல் இந்த வெதர் கண்ட்ரோலை பண்ணிருக்கலாம் அப்படின்னும் சந்தேகிக்கப்படுது. ஏன்னா வெதர் கண்ட்ரோல் அப்படிங்கிறது வந்து ரேடாரோட உதவியினால இந்த வெதர் கண்ட்ரோல் பண்ணப்படுறதா சொல்லப்படுது. இஸ்ரேல் நாடு ரிசர்ச்சுக்கு நிறைய பணம் ஒதுக்குறாங்க அந்த அரசாங்கம். அதில் குறிப்பாக அவங்க அதிகமாக பணம் ஒதுக்குற ஒரு ரிசர்ச் என்னன்னு பார்த்தோம்னா, இந்த ரேடார் சம்மந்தப்பட்ட வெதர் கண்ட்ரோல் சம்மந்தப்பட்ட ரிசர்ச்சுக்கு அதிகமாக அவங்க பணம் ஒதுக்குறாங்க அப்படிங்கிறதும் இந்த சந்தேகத்தை வலுப்படுத்துது. அப்போ என்ன நடந்திருக்கலாம் அப்படின்னா, வானிலையை மோசமாக ஆக்குவதற்கு வெதர் கண்ட்ரோல் மூலமாக ரேடார் மீடியேட்டட் வெதர் கண்ட்ரோலை இஸ்ரேல் பயன்படுத்தி அதன் மூலமாக அதிபரை கொலை செய்து அந்த இதை வந்து விபத்தாக மாற்றி இருக்கலாம் அப்படியும் நாம் சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து இன்னொரு நம்பரும் பயன்படுத்தப்படுது, 9 அப்படிங்கிற எண். தொடர்ந்து வந்து இஸ்ரேல் அதிபர் இறந்ததற்கு பிறகு வந்த செய்திகள் எல்லாமே இஸ்ரேல் அதிபர் உட்பட 9 பேர் பலி அப்படிங்கிற எண் தான் சொல்லப்பட்டது. இதில் இன்னொன்று கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, இறந்ததுல இஸ்ரேல் அதிபருக்கு அடுத்தபடியாக மிக முக்கியமான நபராக பார்க்கப்படக்கூடிய நபர் யார் அப்படின்னா, இஸ்ரேலினுடைய ஃபாரின் மினிஸ்டர், வெளியுறவுத்துறை அமைச்சரும் கொலை செய்யப்பட்டிருக்கிறார். அப்ப எம்பசி தாக்கப்படுது, ஈரானோட எம்பசி தாக்குனது இஸ்ரேலு. அந்த இஷ்யூவை கண்டிப்பா அதை பெரிய விஷயமா ஆக்குனதுல ஃபாரின் மினிஸ்டரா இருக்கக்கூடிய வெளியுறவுத்துறை அமைச்சருக்கும் பங்கு இருக்கும். அதை கேட்டுட்டு அதிபர் அதற்கான நடவடிக்கையை எடுத்திருப்பாரு. அப்ப இதுல சம்பந்தப்பட்ட இருவரையுமே கொலை செய்யக்கூடிய ஒரு வழியை இஸ்ரேல் செய்திருக்கலாமோ அப்படின்னு எண்ணப்படுது. இது ஒரு சடங்கு கொலையாகவும் இருந்திருக்கலாம். ராமர் கோயில் அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய ஒரு ப்ராஜெக்ட் யூதர்களுக்கு, அதை ஓப்பன் பண்ணாங்க. ஆனால் அதன் தொடர்ந்து அதுக்கு எந்த ஒரு பலியும் கொடுக்கப்படலை, பெரிய அளவிலான பலி நடக்கலை. நரபலி நடக்கும்னு நாம் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம். பல தேதிகளை நாம் வந்து கணிச்சு வச்சிருந்தோம். ஆனால் அப்படி எதுவும் நடக்கலை. ஆனால் அதுக்கு மாறாக இந்த 9 மற்றும் 3 என்ற எண்ணை குறித்து இந்த பலி நடந்திருக்கிறதுனால ஒருவேளை ராமருக்கு கொடுக்கப்பட்ட ஒரு நரபலியாக கூட நம்ம இதை பார்க்கலாம். ஏன்னா 9 பேர் இறந்திருக்கிறாங்க, 3 ஹெலிகாப்டர்ல பயணம் செஞ்சிருக்கிறாங்க. பரசுராமன் மற்றும் ராமனை இது வந்து மறைமுகமாக குறிக்கிறதா தான் நாம பார்க்கணும். மேலும் இது தொடர்பாக வந்து செய்திகள் சமூக வலைதளத்துல இன்னொரு கருத்தும் பரப்பப்படுது. பாபா வங்கா பாட்டி சொன்னது நடந்துருச்சு பாத்தீங்களா அப்படிங்கிறது பரப்புறாங்க. அப்ப பாபா வங்கா பாட்டி பேருல பல விஷயத்தை யூதேன் தான் செய்ய போறதை அவனே சொல்லி வச்சிருக்கான். ஆனா பேரு பாபா வங்கா பாட்டி சொன்னதா போட்டிருப்பான். ஆனா அவன் ஆல்ரெடி 2024 என்ன பண்ணணும், 25 என்ன பண்ணணும், 26 என்ன பண்ணணும்னு அவனு ஒரு பெரிய லிஸ்ட் போட்டு வச்சிருக்கிறான். அது என்னென்ன நடக்க போகுதோ அதை பாபா வங்கா பாட்டி சொன்னதான் அவன் போட்டு வச்சிருக்கான். ஆனால் இப்போ பாபா வங்கா பாட்டி சொன்ன மாதிரியே நடந்துருச்சு பார்த்தீங்களா அப்படின்னு மக்கள் சொல்கிறத வச்சு நம்ம பார்க்கும்போது அப்போ இது யூதனோட வேலையாக இருக்கலாம், இது நிச்சயமாக கொலையாக இருப்பதற்கு 80% வாய்ப்பு இருப்பதாகத்தான் நாம் பார்க்கணும். எதையாவது பண்ணி மூன்றாம் உலக போரை எப்படியாவது தூண்டிவிடணும் அப்படின்னு யூதன் துடிக்கிறான். ஆனாலும் இந்த சத்திய யுகத்துல எதுவுமே வேலை செய்யலை. நாளுக்கு நாள் மக்கள் விழிப்படைஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. யூதனின் முகத்திரை கிழிந்து கொண்டு இருக்கிறது. யூதனின் திட்டங்கள் அனைத்தும் தோற்று போக இந்த சத்தியுகத்தில் தமிழர்கள் வெற்றி பெற தொடர்ந்து நம்மளுடைய கடவுளர்களிடத்தில் நாம் பிரார்த்தனை செய்வோம். கூடுதலாக ஒரு செய்தி, தற்போது சாட் ஜிபிடி அப்படிங்கிறது வந்து ரொம்ப பிரபலமாகுது. அதில் வந்து அந்த சாட் பாக்ஸில் போய் நாம் கேட்கக்கூடிய அனைத்து கேள்விகளுக்குமே அது வந்து உடனடியாக பதில் சொல்லுது. இதையெல்லாம் பார்க்கும்போது சாட் ஜிபிடி அப்படிங்கிற ஏஐ டெக்னாலஜியினுடைய ஒரு அங்கம் எதிர்காலத்தில் வரப்போகுது அப்படிங்கிறத ஏற்கனவே ஒரு கார்ட்டூன் முன்னறிவிச்சிருக்கு அப்படிங்கிறத தான் இதில் நான் சொல்ல விரும்புகிறேன். கரேஜ் த கவார்ட்லி டாக் அப்படிங்கிற ஒரு கார்ட்டூன் ப்ரோக்ராமு, குழந்தைங்க பார்க்கக்கூடிய கார்ட்டூன் ப்ரோக்ராமு, கார்ட்டூன் நெட்வொர்க்கில் ஒளிபரப்பப்பட்ட ரொம்ப பழமை வாய்ந்த ஒரு ப்ரோக்ராமு. 90s kids எல்லாருமே இதை நல்லா பார்த்துருப்பாங்க. அந்த நிகழ்ச்சியில் அந்த நாய் வந்து எப்பப்பெல்லாம் தனக்கு ஒரு ஆபத்து வருதோ, தன்னுடைய முதலாளிக்கு ஒரு ஆபத்து வருதோ, ஒரு கம்ப்யூட்டரில் போய் என்ன கேள்வி கேட்குதோ அதுக்கு அந்த கம்ப்யூட்டர் பதில் சொல்லும். அது அப்படியே சாட் ஜிபிடியை வந்து பிரதிபலிக்கிற மாதிரியே இருக்குது. அப்போ சாட் ஜிபிடி என்ற ஒன் எதிர்காலத்தில் வரப்போகுது அப்படிங்கிறத எந்த அளவுக்கு யூதர்கள் முன்னறிவிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறத வந்து நம்மளால் உணர முடியுது. அதே போல் இந்த ஈரான் அதிபரோட மரணத்தை கூட நிறைய நம்ம தமிழ் நாட்டில் கூட பலர் வந்து நான் நடக்க போகிறத சொல்கிறேங்கிற பேரில் சொல்லியிருக்கிறாங்க. அந்த காணொலிகளும் தற்போது பிரபலமாகிக்கிட்டு இருக்குது. இந்த காணொலி தொடர்பான உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.